அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வ அஷ்ஹது அல்லா இலா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் கிடையாது. நிச்சயமாக நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாரும் தூதரும் ஆவார். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கிருபை நம் மீது பொழியட்டும். அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பெண் குழந்தைகளின் சிறப்பு. அல்லாஹு தஆலா ஒருவனே பிறப்பையும் இறப்பையும் முடிவு செய்கிறான். அல்லாஹு தஆலா ஒருவனே நமக்கு என்ன கிடைக்கணும் அப்படிங்கிறத வந்து முடிவு செய்கிறான். இன்னாருக்கு இந்த குழந்தை தான் பிறக்கணும் அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் தான் முடிவு செய்கிறான். இன்னும் நாம் வந்து ஒரு தாயோட வயிற்றுல இருக்கும்போதே நம்மளுக்கான தலையெழுத்தை வந்து அல்லாஹு தஆலா எழுதிடுறான். அதனால் அல்லாஹு தஆலா எது கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லா அப்படிங்கிற மனதோட ஏற்றுக்கிற முஃமின்களாக நம்ம எப்பயுமே இருக்கணும். இப்போது பெண் குழந்தைகளை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, இந்த காலத்துலேயே வந்து இன்னமும் இல்லை எனக்கு பெண் குழந்தை வேணாம் அப்படின்னு சொல்லி கரு கலைக்கிறவங்களும் நிறையா பேர் இருக்கிறாங்க. பிறந்த உடனே அந்த குழந்தையை கொல்றவங்களும் இன்னமும் தான் இருந்துட்டு வராங்க. அப்படி இல்லாமல் எந்த குழந்தையாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும். அந்த மாதிரி தவறுகளை நம்ம எப்பயுமே செய்யக்கூடாது. பெண் குழந்தையாக இருந்தாலும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் ரெண்டுமே சமம்தான். நம்ம வளர்க்குறத பொறுத்து இருக்குது. எப்பயுமே பெண் குழந்தை தான் நம்ம வீட்டோட பரக்கத்து அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. அதனால் என்ன குழந்தை நமக்கு பிறக்குதோ அது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு ஏற்றுக்கிற மனப்பான்மையில நம்ம இருக்கணும். அடுத்ததாக ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, யார் ஒருத்தங்களோட வீட்டில் வந்து பெண் குழந்தை பிறக்குதோ அந்த வீட்டுக்கு வந்து வானவர்கள் வருவாங்களாம். வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் சாந்தி சலாம் உண்டாகட்டும்னு சொல்லுவாங்களாம். அடுத்தது அந்த குழந்தையை நோக்கி போவாங்க. அவங்க இறக்கைகள் கொண்டு அவங்க மேலே தடவுவாங்களாமா. அடுத்தது அவங்க கையை கொண்டு அந்த குழந்தையோட தலையில வைத்து நீவி கொடுத்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஆத்மா வந்து ரொம்ப பலவீனமான ஆத்மா, இந்த ஆத்மா பெருசாகிற வரைக்கும், இந்த குழந்தை பெருசாகிற வரைக்கும் இறைவா நீ உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், உன் மேலேயும் சாந்தி சலாமும் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட சொல்லிட்டு போவாங்களாம். அல்லாஹ் போதுமானவன். எப்படி பாருங்க, வானவர்களே வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்தா அந்த குழந்தையை வந்து வாழ்த்திட்டு போகிறாங்க. அப்போல்லாம் நாமளாம் எவ்வளோ ஒரு பாக்கியசாலியாக இருப்போம். நாமளாம் ஒரு பெண் குழந்தை தான், நாமளாம் எவ்வளோ ஒரு பாக்கியசாலியாக இருப்போம் பாருங்க. வானவர்கள் வந்து நம்மளை வந்து நம்ம குழந்தையா இருக்கும் போதே நம்மளை வந்து வாழ்த்திட்டு போயிருக்காங்க.
அடுத்ததாக முஸ்லீம் நூலில் 5125வது ஹதீஸா என்ன இருக்குது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, ஒரு பெண் குழந்தை வந்து சிரமத்தில் இருக்கிறப்போ நாம் போய் அவங்களுக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹு தஆலா வந்து நமக்கு நரகத்துக்கு செல்றதை விட்டு விலக்கி வச்சு சொர்க்கத்துக்கு செலுத்துறான் அப்படின்னு சொல்லி முஸ்லீம் நூலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் போதுமானவன். ஒரு பெண் குழந்தைக்கு நம்ம உதவி செய்யறது மூலியமா நம்மளோட நரகத்தை தண்டனையே அதை விட்டு விலக்கி வைக்குது. அதனால தான் ஒரு பெண் குழந்தை, ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகிறப்போ அவங்களுக்கு உண்டான தர்மம் செய்யறது, அவங்க கஷ்டத்தில் இருக்கிறப்போ உதவி செய்யறதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா மென்மேலும் நமக்கு மறுமையில வந்து அது பெரிய பலனை தரும். ஏன்னா இன்மையில செய்யற ஒவ்வொன்றும் தானே நமக்கு மறுமையோட இதாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு தர்மம் செய்யுங்க, முடிஞ்ச அளவு பெண் குழந்தைங்க வளர்க்கறதுக்கான உதவிங்களை செய்யுங்க. ஏன்னா நம்மளைய வந்து மறுமையில் அதுதான் பாதுகாக்குது. அதனால் இங்கே நாம் சேர்த்து வச்சு ஒன்றும் செய்ய போகிறதில்ல. நாம் இங்கே செய்கிற நன்மைகள் தான் வந்து நமக்கு மறுமையில் செய்யுது. அதனால் பெண் குழந்தை அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்காம நல்லபடியாக அந்த குழந்தைய வளர்த்து நம்ம ஆளாக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மைக்கு நம்ம வந்தாதான் கண்டிப்பாக நமக்கு மறுமையில் வந்து நரகத்தை விட்டு அல்லாஹ் விலக்கி வைப்பான். அடுத்ததாக குரானில் 6வது அத்தியாயத்தில் 140வது வசனமாக என்ன இருக்குது அப்படின்னா, அறியாமை காலத்தில் வந்து அறிவில்லாமல் வந்து மூடத்தனமாக குழந்தைகளை யார் கொலை செய்கிறாங்களோ, இன்னும் அல்லாஹ் வந்து அல்லாஹ் மேலே வந்து பொய்யை இட்டு கட்டி தவறான வழியில் போகிறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு கேடுதான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா வந்து குரான்லேயே சொல்லிட்டான், குழந்தைகளை கொலை செய்யக்கூடாது அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு. அல்லாஹ் போதுமானவன் பாருங்களேன். 1400 வருஷத்துக்கு முன்னாடியே அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்க நுணுக்கமாக அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கான். நம்ம குரானை பின்பற்றினாலே நம்ம வாழும் முறை வந்து குரானை பின்பற்றி நம்ம வாழ்ந்தாலே நமக்கு எவ்வளோ ஒரு பரக்கத்து ரிசக்கு வருது பாருங்களேன். அல்லாஹ் போதுமானவன். அடுத்ததா முஸ்லீம்ல 3358வது ஹதீஸா என்ன இருக்கு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதன் இறந்து விட்டா இந்த 3 விஷயம் வந்து அவனை நரகத்திலேருந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி 3 விஷயத்த சொல்றாங்க. என்ன அப்படின்னா, முதலாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிலையான தர்மம், ஒருத்தங்க செஞ்ச நிலையான தர்மம் வந்து அவங்கள நரகத்திலேருந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது வந்து பிறருக்கு பயன்பெறும் வகையில அவங்க சொல்லி கொடுத்த கல்வி, மார்க்க கல்வி, அவங்க சொல்லி கொடுத்த கல்வி இரண்டாவது அவங்களை காக்கும். மூன்றாவது என்ன அப்படின்னா, அவங்க பெற்ற குழந்தைகள் வந்து அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யறது, துவா கேட்கறது, இந்த 3 விஷயம்தான் அவங்கள நரகத்திலேருந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை வந்து எல்லாரும் சொல்லி வளர்த்தணும். அந்த குழந்தைகள் வந்து பெற்றோர்க்கு துவா கேட்கணும். இது வந்து கண்டிப்பாக ஒரு கடமையாக, அந்த குழந்தைக்கான கடமையாகவே இருக்குது பெற்றோருக்கான துவா கேட்கறது. அதனால் அந்த பெற்றோருக்கு வந்து சொர்க்கத்தில் வந்து ஒரு தகுதியை அல்லாஹ் உயர்த்துறான். இதை வந்து அகமது நூலில் வந்து 10202வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. என்ன அப்படின்னா, நபிசுல்லாஸ்லாம் அவங்க சொல்கிறாங்களாம், ஒரு அடியானை வந்து அல்லாஹு தாலா ரபில் ஆலமீன் வந்து சொர்க்கத்தில் தகுதி உயர்த்துறான். அந்த அடியான் வந்து அல்லாஹ் கிட்ட ஏன் அல்லாஹ் என்னோட தகுதியை உயர்த்தின அப்படின்னு கேட்டதுக்கு அல்லாஹு தாலா சொல்கிறானா, நீ பெற்ற குழந்தைகள் வந்து உனக்காக பாவமன்னிப்பு துவா கேட்குறாங்க, அதனால அந்த துவாவை நான் ஏற்று உன்னோட தகுதியை நான் சொர்க்கத்தில் உயர்த்துறேன் அப்படின்னு சொல்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அப்போது நாம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தாய் தந்தைக்கு துவா கேட்குறோமோ, இல்லை அவங்க வந்து அவங்களுக்காக வந்து அல்லாஹ் தாலா மென்மேலும் சொர்க்கத்தில் வந்து உயர்த்திக்கிட்டே இருக்கிறான் இடத்தை. அடுத்ததாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முஸ்லீமில் 5127வது ஹதீஸா என்ன இருக்குது அப்படின்னா, யார் வந்து ரெண்டு பெண் குழந்தைகளை நல்லபடியாக அவங்க பருவ வயசு வர வரைக்கும் வளர்த்துறாங்களோ அவங்க வந்து நபிசுல்லாசலம் அவங்க கையை வந்து ஒட்டி காமிச்சு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, மறுமையில் வந்து அவங்க அந்த அடியானும் நபிசுல்லாசலம் அவங்களும் அந்த கையை ஒட்டி காமிச்சு ஒன்றா வருவாங்க அப்படின்னு சொல்லி நபிசுல்லாசலம் சொல்கிறாங்க. அல்லாஹ் போதுமானவன் பாருங்க. நபிசுல்லாசலம் அவங்கள பார்க்கறதே பெரிய பாக்கியம் தான் மறுமையில். அந்த அவங்க கூட வரதெல்லாம் இன்னும் எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. அப்போது நம்ம பெண் குழந்தைங்களை வளர்த்துறது எவ்வளோ நன்மை பாருங்க. அல்லாஹ் போதுமானவன் பாருங்க. ஆண் குழந்தையை விட நம்ம இஸ்லாத்தில் வந்து பெண் குழந்தைக்கெல்லாம் சிறப்பு அதிகம். மற்ற மார்க்கத்தில் அப்படி கிடையாது. ஆனால் இஸ்லாத்தில் பெண் குழந்தைகளை வந்து நம்ம ரொம்ப சிறப்பாக பார்ப்போம். அதனால் பெண் குழந்தையை நம்ம வெறுக்காம எல்லா குழந்தைங்களும் ஒன்று தான் அப்படின்னு நம்ம நினைத்து, பெண் குழந்தையோட சிறப்பை நம்ம நினச்சி, பெண் குழந்தைகள் வீட்டுக்கு பரக்கத்து அப்படின்னு நம்ம நினச்சி, நம்ம பெண்ணாக இருக்கிறதுக்கு நம்மளா பெருமை பண்ணணும். ஏன்னா அல்லாஹ் தாலா வந்து